ருக்ஷோ பயோடெக்கிற்கு அன்புடன் வரவேற்கிறோம். வாருங்கள், ஆர்கானிக்ஸை மீண்டும் கண்டுபிடிப்போம். நீங்கள் சொந்தமாக வீட்டுத் தோட்டம் அமைத்து ஆரோக்கியமான ரசாயனம் மற்றும் நச்சுப் பொருட்கள் இல்லாத காய்கறிகளை சாப்பிட விரும்புகிறீர்களா? இதோ உங்களுக்கு நாங்கள் டிவினிட்டியை அறிமுகப்படுத்துகிறோம். இது ஓர் சிறந்த ஆர்கானிக் விதையாகும். உங்களிடம் வீட்டுத் தோட்டமோ, மாடி தோட்டமோ, பால்கனி தோட்டமோ, செங்குத்து சுவர் தோட்டமோ இருந்தால் டிவினிட்டி உங்களுக்கு ஓர் வரப்பிரசாதமாக அமையும். டிவினிட்டியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் தர அதிக விளைச்சல் தரக்கூடிய அதிக முளைப்பு திறன் கொண்ட மிகவும் வீரியமான 11 விதைகளை தருகிறோம். அதில் தக்காளி, மிளகாய், கத்தரிக்காய், வெண்டைக்காய், சுரக்காய், பாகற்காய், பீன்ஸ், முள்ளங்கி, கொத்தமல்லி, கொத்தவரை, கீரை உள்ளது. இவை யாவும் உங்களுக்கு நீடித்த வருமானத்தையும் ஆரோக்கியமான உணவாகவும் நிலையான விவசாயத்தையும் தருகிறது. டிவினிட்டியை நீங்கள் 2 சென்ட் நிலத்திலோ 11 தொட்டிகள் அடங்கிய மாடி தோட்டத்திலோ பயன்படுத்தலாம். உங்களின் விவசாய பயணத்தை இன்றே டிவினிட்டியுடன் தொடங்குங்கள். இயற்கை விவசாயத்தை அனுபவித்து ரசித்து ருசித்து மகிழ்வோம், மகிழ்விப்போம். வாருங்கள், டிவினிட்டியை உபயோகிப்போம். இயற்கை விவசாயத்தை வீட்டிற்கு கொண்டு வரவேற்போம். அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்வோம். செழிப்புடன் உடல் நலத்தோடும் வாழ்வோம். மீண்டும் ஆர்கானிக்ஸை கண்டுபிடிப்போம். நன்றி. தொடர்புக்கு RUKCHO BIOTECH, அலைபேசி எண் 8838448221. மின்னஞ்சல் rukchobiotech@gmail.com.
இணையதளம்
www.rukchobiotech.com.